வழக்கமா சிஎஸ்கே மேட்ச்ல தானே பிபி மாத்திரை சாப்பிட வைப்பீங்க, இப்போ என்ன சென்னையில விளையாண்டா கூட பிபி மாத்திரை சாப்பிட வச்சிடுறீங்க? ஆமாங்க, இப்படி சொல்ற மாதிரி தாங்க இன்னைக்கு India vs England T twenty match வந்து ஆயிப்போச்சு. இந்த மேட்ச்ல இங்கிலாந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி அறுபத்தஞ்சு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, சென்னை பிச்சில் இது கொஞ்சம் ட்ரிக்கியான ஸ்கோர் தான், இருந்தாலும் நம்ம ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா இருந்து பவர் பிளேல கலக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ணிடலான்னு ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க. போன மேட்ச்ல அபிஷேக் சர்மா நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்த மாதிரி இந்த மேட்ச்ல நல்லா விளையாடுவார்னு பார்த்தா மார்க்குட்டோட பால்ல எல்பிடபிள்யூ முறையில் அவுட் ஆயிட்டாரு. அவுட் ஆனா மட்டும் இல்லாம எனக்கு டவுட்டா இருக்குன்னு சொல்லி ஒரு ரிவ்யூ எடுத்து ஒரு ரிவ்யூ வேற வேஸ்ட் பண்ணிட்டாருங்க. சரி, இவர் தான் நடைய கட்டிட்டாரு, சஞ்சு சாம்சனாவது வந்து நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் ஜோஃப்ரா ஆர்ச்சரோட பால்ல அடிக்க போய் கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திலக் வர்மா நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. அவர் கூட நம்ம இந்தியன் கேப்டன் வந்து ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. சூரியகுமார் யாதவ் இருந்துகிட்டு போன மேட்ச்ல தான் நான் டக் அவுட் ஆனேன், இந்த மேட்ச்ல வந்து மூணு ஃபோர் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஃபோரா அடிச்சு தள்ளினாருங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் மட்டும் கண்டினியூ ஆயிரணும் அப்படின்னு நினைக்கும் போது சூரியகுமார் யாதவை கார்ஸ் வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் திலக் வர்மா மட்டும் நின்று ஒத்தாளா போராடிட்டு இருந்தாருங்க. அவருக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா துருவ் ஜுரல், ஹர்திக் பாண்டியான்னு சொல்லி அடுத்தடுத்து விக்கெட் போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு பக்கு பக்குன்னு இருந்துச்சுங்க. அப்பதான் நம்மளோட தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் இருந்துகிட்டு, நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் திலக் வர்மா கூட சேர்ந்து ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போடுவேன், அது மட்டும் இல்லாம அதிரடியாகவும் விளையாடுவேன் அப்படின்னு சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பினாருங்க. அப்பதான் இந்த பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆனா போதும், நம்ம ஈஸியாக மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க வாஷிங்டன் சுந்தர் வந்து அவுட் ஆயிட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே சரி வாஷிங்டன் சுந்தர் தானே அவுட் ஆனாரு, அடுத்து அக்சர் பட்டேல் இருக்கார்ல இவர் காப்பாத்துவார் அப்படின்னு நினைக்கும் போது இவரும் லிவிங்ஸ்டனோட பால்ல வந்தவொடனே நடைய கட்டிட்டாருங்க. ஆனா எத்தனை விக்கெட் போனாலும் திலக் வர்மா இருந்துகிட்டு நான் நின்று போராடுவேன் அப்படின்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அவருக்கு ஸ்டார்டிங்ல அர்ஷ்தீப் சிங் நல்லா தாங்க சப்போர்ட் பண்ணாரு, ஒரு ஃபோர் எல்லாம் வந்து அடிச்சாரு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா முப்பது பால்ல நாற்பது ரன் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த ஒரு சமயத்துல திலக் வர்மா ரெண்டு சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரன் ரேட்டை வந்து கம்மி பண்ணிட்டாருங்க. இதை வந்து பார்த்த உடனே என்ன நிலைமை வந்து இருந்துச்சு அப்படின்னா இருபத்தி நாலு பால்ல இருபத்தோரு ரன் எடுத்தாலே வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்பதான் அதில் ரசீத் பவுலிங் போட வந்தாரு. எப்பா நமக்கு எதுக்கு வம்பு, இவர் பால்ல ஏதாவது எக்கச்சக்கமா ஆட போய் அவுட் ஆயிட்டோம்னா கஷ்டமா போயிடும், அதனால அதில் ரசீதோட பாலை மட்டும் மெல்ல கடத்தும் அப்படின்னு நாலு பால் டாட் பாலா தாங்க வந்து விளையாண்டாரு. அதுக்கப்புறம் அஞ்சாவது பால்ல சிங்கிள் எடுத்து கொடுத்தாரு. அர்ஷ்தீப் சிங் என்ன பண்ணிருக்கணும், உருப்படியா தானே வந்து விளையாண்டுருக்கணும். திலக் வர்மாவே அதில் ரசீதோட பால்ல அடக்கி வாசிக்கும் போது அர்ஷ்தீப் சிங் கொழுப்பு எடுத்து போய் நான் சிக்ஸ் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி சிக்ஸ் அடிக்க போய் அவுட் ஆயிட்டாருங்க. ஐயோ இதனால இன்னைக்கு மேட்ச் தோத்துருவோமா அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கப்புறம் வந்த ரவி பிஷ்னாய் காப்பாத்தி ஃபோரெல்லாம் அடிச்சு எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை நம்ம இந்தியா நாலு பால் மிச்சம் இருக்கும் போதே ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டோங்க.
உண்மையிலே இந்த மேட்சை இவ்வளோ தூரம் கடைசி வரைக்கும் கொண்டு வந்து வின் பண்ணிருக்கோம் அப்படின்னா இதுக்கு திலக் வர்மா அப்படின்ற ஒத்த மனுஷன் தாங்க காரணம். ஏன்னா வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து இந்த ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன்ல கூட நல்லா விளாண்டு இந்தியாவை ஒத்தாளா நின்று ஜெயிக்க வச்சிருக்காரு. உண்மையிலே நம்ம திலக் வர்மாவை பாராட்டியே ஆகணும். இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸ்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்சையுமே வந்து வின் பண்ணி வெற்றி நடை போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இதே மாதிரி அடுத்தடுத்த மேட்சை நம்ம வின் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. இந்த மேட்ச்ல நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.